ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமராக்கியில் இருக்கிற
பெரிய சான்றோர்களும் ஆன்றோர்களும்
உங்களை போன்ற ஆன்றோர்களும்
தமராக்கின்ற ஊரில் இருக்கிற கோயில் ஏழை காத்த அம்மன் கோயிலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அதை விட்டுட்டீங்களே. நம்மளை போன்ற சான்றோர்களும்.
இந்த இடத்துலதான் பெரிய மகா முனிவர் சலுசியா பாய் வந்து உட்கார்ந்திருந்தாரு.
ஆ, யார் அந்த கடைசியில இருக்க மொட்டையா?
அவர் வந்து ரொம்ப இந்து மதத்தை ரொம்ப விரும்பினாரு. அவர் பாயா இருந்து மறுபடியும் பாயா மாறினார். அதனால இந்த இடத்துக்கு பேரு தமராக்கின்னு வந்துச்சு.
வேற என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. இது சும்மா காமெடிக்கு ஃபன் பண்ணிக்கிட்டு போகிறோம். அப்போ தான் வந்து ஜாலியாக இருக்கும். எவ்வளோ தூரம் போனாலும் நம்ம வந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு போனோம்னா, நல்லா அரட்டை அடிச்சுட்டு போனோம்னா போர் அடிக்காது.
இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இது பாருங்கள், ஃபுல்லாக ஒரே கொட்டை காடாக தான் கிடக்கும்.
அதனால தான் நாங்கள் அரட்டை அடிச்சுட்டே போகிறோம்.
முந்தியெல்லாம் இதில் நாங்கள் வந்து நடந்து போவோம். தமராக்கி ஐயன் கோயிலேருந்து ஏலாத்தா கோயிலுக்கு வந்து நடந்தே தான் மக்களை போவோம். பாருங்கள், இவ்வளோ தூரம் இருக்குது. இவ்வளோ தூரமுமே நடந்து தான் போவோம். எல்லோரும் குட்டி யானையில் போகிறாங்க. அடுத்து என் பையனும் பொண்ணும் டூ வீலரில் போகிறாங்க. நாங்கள் பின்னாடி எங்கள் மாமாவும் நானும் டூ வீலரில் வந்துக்கிட்டு இருக்கோம். இவங்களை ஃபுல்லாக அப்படியே ஷூட் பண்ணிக்கிட்டு வர்றேன் நான். வண்டியில் வந்தே அப்படியே ஷூட்டிங் இவங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். வந்தாச்சு, ஏலாத்தம்மன் கோயில் வந்துருச்சு. வாங்க எல்லோரும் போய் நல்லா குளத்துல காலை கழுவிட்டு வருவோம். இந்த குளத்துல இந்த வருஷம்தான் இவ்வளோ கம்மியாக நான் தண்ணி பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நிறைய தண்ணி கிடக்கும். அது அது ஃபுல்லாக அந்த படர்ந்து விரிந்த இடம் இருக்குது பாருங்களேன், அந்த மண் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் தண்ணி இருக்கும். தண்ணி இருக்கும், உள்ளே யாரும் இறங்கவே முடியாது, அந்தளவுக்கு பயமாக இருக்கும். அப்புறம் வந்து தாமரை பூக்கள் நிறைய விளைஞ்சிருக்கும். இந்த தடவை தான் காணோம், தண்ணியும் கம்மியாக இருக்குது. இதுதான் ஏலாத்தம்மன் கோயில் உள்ள என்ட்ரன்ஸ். இதுதான் கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க மக்களே. கோயிலில் வந்து கோபுர தரிசனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தரிசனம். அந்த நிற்கிறேன் பாருங்கள், அவன் தான் பெரிய தம்பி. பேர் வந்து ஐயனார், சாமி பேர் வச்சுருக்கு ஐயனார் அவர். அம்மா ஏறி போகிறாங்க பாருங்க, குளத்துல போய் காலை கழுவிட்டு போகிறாங்க. அந்த குட்டி பையன் என் தம்பி மதினியாவோட பேரன். அக்காவங்கெல்லாம் மேலே ஏறுதுங்க. இப்போ தான் காலை கழுவிட்டாங்க எல்லா பேரும். மாமா இறங்குறாரு. எல்லோரும் கீழே இறங்கி தெப்பத்தில் காலை மட்டும்தான் நனைச்சிக்கிறோம். நீங்கள் வந்து குளிக்க கொள்ளவோ எதுவுமே செய்யக்கூடாது. காலை மட்டும் நனைச்சிட்டு அப்படியே தலையில் மூணு தடவை தண்ணி எடுத்து சுற்றிக்கிடுவாங்க. சுற்றிட்டு அப்படியே வந்து சாமியை கும்பிட போவாங்க. நிறைய தண்ணி கிடக்கும். முந்தியெல்லாம் இறங்குறதுக்கு நாங்கள் பயப்படுவோம். பார்த்திங்கன்னா இப்போ தண்ணியே காணோம். இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு.
ரொம்ப கம்மியான தண்ணி தான். மாமா தான் இருக்கிறார் பாருங்க, அக்கா வீட்டுக்காரு. எங்கள் மாமா வந்து போயிட்டார் மேலே. அதுக்கப்புறம் அவர்கிட்ட தண்ணியை வாங்கி நானும் தலையில் தெளிச்சுட்டு நானும் காலை நனைச்சிட்டேன். எங்கள் மக பாருங்க தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு அப்படி நிற்கிறா பாருங்க. இது தம்பி மகன்கிட்ட இருக்குது.
ஆ
இது இருக்கிறதுலயே எங்க ஊ எங்க ஊரு இந்த ஊர்ல வந்து பெரிய இது.
சரி, இப்போ ஏலாத்தம்மன் கோயிலை பற்றி சொல்லுவார் நம்ம சுரேஷ்குமார், கேட்டுக்கங்க.
நாங்க சென்னையில இருந்து இங்க வந்திருக்கோம்.
சுரேஷ்குமார் மாமா.
இது இருக்கிறதுலயே பெரிய கோயில் மட்டும் இல்ல, புண்ணிய ஸ்தலமும் கூட.
ஆ
இந்த இடத்துல வந்துட்டு எதுவுமே ஜெயிக்காம போனதே கிடையாது.
சூப்பர்.
நீங்களும் வாங்க, எல்லாருமே உங்களுடைய இந்த தீர்த்த குளிச்சுட்டு எல்லாமே நல்லது நடக்கும், நல்லபடியா போயிட்டு நிறைவேத்துங்க.
வேண்டுதல் வேண்டுதல் வைங்க, நிறைவேற்றுங்க. ஏலாத்தா நல்லபடியாக செய்வா, எல்லாத்தையும் எல்லா மக்களையும் நல்லா வைப்பா.
ஆமா ஆமா, வணக்கம்.
வணக்கம். பரவாயில்ல.
தம்பி மகன் எட்டி பார்க்குறேன் அவர் சொல்கிறதெல்லாம்.
இருக்காதீங்க.
இந்த அக்கா, அவங்க பெரிய அக்கா, சின்னக்கா எல்லாமே நிற்கிறோம். மாவிளக்கு வச்சு சாமிகிட்ட கொடுக்குறோம். ஏலாத்தம்மனை கும்பிட்றதுக்கு எல்லாம் லைன் கட்டி நிற்கிறோம். அந்த சின்னக்கா தான் ஹாய் பார்க்குது, ஹாய் சொல்லுது. மாமா வணக்கம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இது வந்து தம்பி ஒய்ஃபு, பெரியவனோட ஒய்ஃபு, இவங்க மகாலட்சுமி பேர். அப்படியே வாங்க, எல்லா அம்மனையும் தரிசனம் பண்ணுவோம். நிறைய இருக்குது. ஏழை காத்த அம்மன், ஏழு பேர் அக்கா தங்கச்சி. இந்த ஏழு பேரோட சிலையும் இங்கே இருக்கும். ஏழு பேரோடது இதான் ஏழை காத்த அம்மன். நிறைய பேருக்கு வந்து இது குலதெய்வமாக இருக்கும். எங்களுக்கும் இது குலதெய்வம். என்ட்ரன்ஸில் விநாயகர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு வாங்க. இது வந்து காளியம்மன். எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்கு. இது வந்து எங்கள் அக்கா நாத்தனா மகன். இது எங்கள் அக்கா மகன் கண்ணாடி போட்டிருக்குது. இது எங்கள் அக்கா பெரிய அக்கா. எல்லோரும் சாமியை கும்பிட்டு உட்காந்து பூ வச்சு விடுது. சின்ன அக்கா பெரிய அக்காவுக்கு பூ வைக்கிது. நான் இந்த பக்கமாக உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே எங்கள் மாவிளக்கு வச்சு நிறைய பேர் வந்து நேர்த்திக்கடன், வயிறு வலி, தலைவலி எதுக்குனாலும் நேர்ந்துக்கிடுவாங்க. நேர்ந்துக்கிட்டு வச்சு மாவிளக்கு எடுப்பாங்க ஏழை காத்த அம்மனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு நம்ம ஐயன் கோயிலுக்கு வந்தாச்சு. ஐயன் கோயிலில் வந்து சாப்பாடு தான். இங்கே வந்து ரெண்டு சாப்பாடுமே இருக்கும். வெஜ்ஜும் இருக்கும், நான்வெஜ்ஜும் இருக்குது. வெஜ்ஜு வந்து அந்த ஓரத்தில், ரைட் சைடில் அந்த ஓரத்தில் சாப்பிட்டுக்கிறலாம். இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே நான்வெஜ்ஜு தான் எப்பயுமே ஒரு பிடி பிடிச்சிருவோம். இங்கே நைட்டு கெடா வெட்டுவாங்க. கெடா வெட்டி மத்தியானம் வந்து நான்வெஜ்ஜு. காலையில் டிஃபன் பொங்கல், வடை, இட்லி, அது காலை டிஃபன். இது வந்து மத்தியான சாப்பாடு. மாமா சாப்பிட கிளம்பிட்டார். இதில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அது என்னது பச்சடி, தேங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் குடல் கூட்டு, கறி கிரேவி, இருந்துச்சு சாப்பாடு பார்த்துக்கோங்க.
எலும்பு குழம்பு. நீங்கள் எல்லாரும் உங்களுடைய குலதெய்வத்தை எப்படி கும்பிடுவீங்க, என்ன செய்வீங்க எல்லாமே சொல்லுங்கள் மக்களே.
இதுதான் அன்றைக்கி மத்தியான சாப்பாடு. பார்த்தீங்கன்னா சுட சுட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எல்லா பேரும் வீடியோ பாருங்கள், நல்லா சாமியை தரிசனம் பண்ணுங்கள். பாய்.